அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். செவ்வாய்க்கிழமை வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே சமயத்தில் நீங்கள் எல்லாருமே இப்போது ஆடி மாதம் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, லீவ் கிடைக்கும்போது நீங்கள் போயிட்டு அந்த குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க போகிறது. மோஸ்ட்லி இப்போல்லாம் சண்டே சாட்டர்டேவில் தான் கொஞ்சம் து வெளியூரில் தூரம்லாம் இருக்கும் குலதெய்வம். அப்போ அங்கே போயிட்டு நம்ம சனி ஞாயிறில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு ஃபோன் பண்ணி எல்லோரும் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கே தூரம் இருந்தால் பண்ணுறாங்க. நிறைய மோ இது தூரம் தான் இருக்குது. ரொம்ப வீட்டுக்கு கிட்டேயே இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். ஏன்னா நிறைய வேலை நிமித்தம் நிறைய பேர் சென்னையில் போய் செட்டில் ஆகுது, இல்லை பக்கத்தில் இருக்கிற டவுனில் போய் செட்டில் ஆகிருப்பாங்க. ஆனால் இந்த குலதெய்வம்ன்றதே வந்து அந்த ஊரில் போய் வணங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு கடந்த ஒரு ஏழு எட்டு ஒன்பது தலைமுறைக்கு சேர்த்தது சேர்த்த மாதிரி இருந்த ஒரு தெய்வம் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வன்றது மெயினாக வந்து ஒரு உயிர் வாழ்ந்து நம்ம நம்மளெல்லாம் காத்த ஒரு அம்மனாகவோ இல்லை ஒரு மனிதனாகவோ ஒரு ஆண் தெய்வமாகவோ அவங்க இருக்கலாம். அவங்க காத்திருக்காங்க. அவங்க வழி வழி வந்தவங்கள தான் நம்ம குலதெய்வம்னு சொல்லிட்டு கும்பிட்றோம். அதனால் அது வந்து நம்ம ஊர் பகுதியில் மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து திருப்பதி பெருமாள், முருகர் இவங்கெல்லாம் கூட குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியாததுனால அப்படி கும்பிட்ற மாதிரி இருக்குது. அவங்கெல்லாம் மெயின் தெய்வங்கள். பெருமாள், முருகர், விஷ்ணு, சிவன் இவங்கெல்லாம் மெயின் தெய்வங்கள். இந்த உலகத்துக்கே குலதெய்வம்னு சொல்லலாம். ஆனால் குலதெய்வன்றது என்னென்னா பர்டிகுலராக உங்களது ஒரு ஏழு எட்டு தலைமுறைக்கு சம்மந்தமான ஏதோ ஒரு தலைமுறையில் ஒரு அவங்களுடைய பயங்கர ஒரு நெருப்புலேயே எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை மொத்த பேரையும் காப்பாற்றுறதுக்காக வேண்டி அவங்க வந்து மற்றவங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கு கூட போய் ஒரு நெருப்புலேயே எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது அவங்க வந்து அவங்க வழி வழியாக என்னென்ன ஜீன் அவங்க வழியாக பேரன் பேத்திலேருந்து உங்களுக்கு தொடர்ந்து அவங்க எத்தனை தலைமுறை வருதோ அவங்கள நினச்சி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க தான் குலதெய்வமாக இருக்கிறது. அது அந்த ஜீனு அந்த வழி வந்தவங்கள ரொம்ப காக்கும். அதுலேயும் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குற விஷயம் தான் நான் சொல்கிறேன் அந்த கன்னி தெய்வம் மேட்ரு. அந்த கன்னி தெய்வம் விஷயத்தை இதில் கொண்டு வரல. திரும்ப திரும்ப பல முறை அதை நான் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். ஏன் நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, ஒரு பக்கம் நான் கர்மா வினை பற்றி சூரிய கர்மா, சந்திர கர்மா, அந்த கர்மா வினைகள் கொண்டவங்கெல்லாம் என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் உடையவங்களுக்கெல்லாம் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களாக நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். அது இல்லாமல் சிலருக்கு ராசி நட்சத்திரமும் வரும், ராசி வரும். இப்போ எனக்கு குரு கர்மா இருக்குதுன்னா எனக்கு வந்து ஒரு மூணு நட்சத்திரக்காரர்களால் நல்லது கெட்டது நடக்குதுன்னா கூட ராசின்னு பார்க்கும்போது, ராசி லக்னம்னு பார்க்கும்போது தனுசு ராசி தனுசு லக்னம், மீனராசி மீன லக்னக்காரர்களாலேயும் எனக்கு ரொம்ப நல்லதும், அதாவது குரு கர்மா உடையவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதும் ரொம்ப கெட்டதும் நடக்கும். அந்த கான்செப்டையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறேன் இன்பிட்வீனில். இதுக்கு நடுவில் அப்கமிங்கில் வர்ற அது கிருத்திகையாக இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், அதுக்கு ரிலேட்டடான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏற்கனவே நான் போட்ட அந்த கர்ம வினை விஷயங்களை அப்படியே மறந்துடணும், அது வேறு வீடியோன்னு கிடையாது. நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு வீடியோவோட இன்னொரு வீடியோ ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. அதை நீங்கள் தான் லிங்க் பண்ணணும். இன்றைக்கி கூட ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. யாருன்னு சரவணன் பானுன்றவங்களா இல்லை இன்னொருத்தரான்னு தெரியல. ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல மருத்துவர் வந்து ஒரு அவங்கக்கிட்ட ஒரு டாக்டர் வந்து நூறுரூபா கேட்குறாங்க, நானும் கொடுக்குறேன், இந்த கனவை பற்றி எதனா விளக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ நூறுனா அந்த நூறு பை ஃபைவ் போட்டுக்கிறேன் பாருங்கள். என்னுடைய தம்ப்நெயிலேயே உங்களுக்கு இந்த ஒன் டூ த்ரீ நம்பருக்கான இங்கிலீஷ் லெட்டர்ஸ் எல்லாம் என்னது, அதாவது ஒன் டூ த்ரீனா ஒன்றுனா இப்படி நீங்கள் யாருமே இல்லை, நீங்கள் ஒரு பேப்பர் பென் கூட உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் ஒரு வண்டியில் போய்ங்கிறீங்கன்னா கூட இதை நீங்களே கேல்குலேட் பண்ணலாம். எப்படின்னா ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் போட்டுடணும். அதை லைனாக ஏபிசிடின்னு போட்டு வந்துடணும், ஐ வரைக்கும் வந்துடணும். மறுபடியும் ஏ பக்கத்தில் போய் ஜேலேருந்து ஆரம்பித்து போடணும். இந்த மாதிரி போட்டுட்டாவே நீங்கள் க தெரிஞ்சிடும். அந்த மாதிரி சார்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டாலே ஏஜேஎஸ் அது மூணுமே ஒன்று தான், பிகேடி அது மூணுமே ரெண்டு தான். அந்த மாதிரி இப்போது அதையும் போட்டிருக்கேன். அதே மாதிரி என்ன போட்டிருக்கேன், எல்லா நம்பரும் போட்டிருக்கேன். அதில் ஹண்ட்ரட் பை ஃபைவும் போட்டிருக்கேன். ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட் பை ஃபைவ்னா மகாபாரதம், அந்த நூறு கௌரவர்களுக்கும் அஞ்சு பாண்டவர்கள் அப்படின்ற கணக்கு வருது இல்லைங்களா. அது இல்லாமல் அந்த கிருஷ்ணர் கூட அவங்கக்கிட்ட ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்து அவங்க போர் சண்டைக்கு போகும்போது இதை வச்சுங்கன்னு சொல்லிட்டு இது கொடுப்பாரு, அர்ஜுனன்கிட்ட கிருஷ்ணர் கொடுப்பார். அதாவது அந்த மகாபாரதத்தில் அந்த கிருஷ்ணருன்றது பெருமாள் விஷ்ணு இவங்களுக்கெல்லாம் நான் அஞ்சுன்றது தொ தொடர்பு இருக்குது ஒரு காரணத்துக்காக. சிவனுக்கும் ஒன்றுன்ற நம்பரும் சிவனுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஐந்து முகம் சிவனுக்கு இருக்கிறதுனால சிவனுக்கும் அஞ்சு ஒன்று இதெல்லாம் சிவனுக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ அவங்க கனவுல நூறுரூபா வாங்கிக்கிறாங்கன்றது அதில் அந்த டாக்டர்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ டாக்டர்னாலும் மருத்துவத்துறையினாலும் உங்களுக்கு சூரியன், அதனால் சூரியனும் வருது அங்கே. சூரியன்னா சிவனுன்றதும் உண்டு, நாராயணரும் உண்டு, ஆனால் சிவனும் உண்டு. இப்போ அது வரைக்கும் தான் என்னால் சொல்ல முடியும். இப்போ நான் டெய்லி போகிற வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க இந்த கான்செப்டெல்லாம் நான் சொல்கிறதும் கவனிக்கணும். அந்த கன்னி தெய்வ ஆத்மா அவங்க அப்பா வழியில் இருக்கிற விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், அதுக்கும் ஒரு மூணு நட்சத்திரம் சொல்கிறேன் பாருங்கள், அதையும் நோட் பண்ணிக்கணும் எல்லாத்தையுமே. அப்போது இப்போ இவங்க கேட்குறாங்க இல்லைங்களா, என் கனவுல இது வந்தது, என்னால் அது மகாபாரதமும் இருக்குது, அதில் அதில் சூரியனும் இருக்குது டாக்டருன்றதுனால அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுது. ஆனால் அவங்களுக்கு தான் டெய்லி என்ன அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, இப்போ என்ன நடக்குது, அவங்களுக்கு யார் அவங்களுக்கு பிரச்சனை தர்றவங்க, யார் அவங்களுக்கு தடை பண்ணுறாங்க, இல்லை என்ன ஒரு பில்லி சூனிய அளவுக்கு பயங்கர அவங்க மேலே கர்ஸ் பண்ணுறவங்க அவங்க லைஃப்பில் இருக்கிறாங்களா, இல்லை வந்து அவங்களுக்கு என்ன வேலை ட்ரை பண்ணாலும் என்ன பண்ணாலும் தடை இருக்குதா, இல்லை வாஸ்து தடை அவங்களுக்கு நீங்கள் பார்த்து என்ன பார்த்தாலும் வாஸ்துபடி வீடே அவங்களுக்கு அமைய மாட்டேங்குதா, இந்த மாதிரி தடைகள் எல்லாம் இப்போ அதுக்குன்னு பார்த்தோம்னா அந்த தடைகள் நீ முயற்சி பண்ணால் கூட தடையாகிற விஷயம் எல்லாம் பார்த்தோம்னா அந்த கேதுக்கு அதுக்கு பிள்ளையாருக்கு தான் கும்பிடணும். இப்போது இப் இப்போ இன்றைக்கி நான் போடுற வீடியோவை நான் வெறும் மகா சங்கடஹர சதுர்த்திக்கு மட்டும் போட்ட வீடியோவை பார்க்கக்கூடாது. இது கூடவே பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மத்தியானம் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ரெண்டு இருபது வரைக்கும் இருக்குது. ஆனால் திங்கக்கிழமை நாளைக்கு சதயம் சதயம்க்கு அப்புறம் தான் பூரட்டாதி நட்சத்திரம். சதயம்னாலே நம்மளுக்கு அந்த நாகக்கல்லுக்கு போய் பூஜை சொ பண்ண சொன்னோம் பார்த்தீங்களா ராகு காலத்தில், அது சதயம் வந்து திங்கக்கிழமை மத்தியானம் ஒரு மூணு மணி வாக்கில் முடிஞ்சிருது. அப்போவே பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கிடுது. அந்த சமயத்திலேயே கூட நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற சமயத்திலேயே கூட திங்கக்கிழமையே கூட நீங்கள் இந்த வேங்கட சுபானந்த சுவாமியை இத்தனை நாள் எழுத சொல்லுமே இல்லைங்களா முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை, இந்த முறை அந்த நெற்றி பொட்டு நடுவில் ஒன் டூ த்ரீ கடக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். அது வந்து வேங்கட சுபானந்த சுவாமியை போற்றின்றது ஃபாஸ்ட்டாக உங்கள் மைண்டில் வாய் விட்டும் சொல்ல வேணாம், மனசுலையும் சொல்ல வேணாம், நெத்தி பொட்டுக்கு நடுவுலே தான் சொல்லணும். ஆனால் அந்த நம்பரை நூற்றி எட்டு வரைக்கும் சொல்ல சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் நூற்றி எட்டு வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள். அது நடுவில் விட்டு போச்சானா, அது நடுவில் ஒன்று ரெண்டு உங்கள் மனசில் எண்ணிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, அது ஃபாஸ்ட்டாக பண்ணால் ஓரளவுக்கு பண்ணிட முடியுது. அந்த ஒன் டூ த்ரீயை கடத்துகிறோம் பார்த்தீங்களா நெத்தி பொட்டு நடுவில், அது ஃபாஸ்ட்டாகவே கடத்திட்டாலே அந்த மனசுக்கிட்ட எண்ணாமல் போகிற விஷயம் நடந்துடுது. அந்த ந அந்த நம்பர் வந்து நெத்தி பொட்டு நடுவுலேயே ஃபாஸ்ட்டாக போயிடணும். ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு உங்களால் லெவன் வரைக்கும் நான் சொல்லியிருந்தப்போ ஈஸியாக முடிஞ்சிருக்கும். நூற்றி எட்டுன்னு நான் சொல்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மனசில் எண்ணக்கூடாது, நெத்தி பொட்டுக்கு நடுவில் அது ஒரு காட்சியாக மட்டும் போகணும். அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனாலே அந்த மனசில் எண்ற விஷயத்துலேருந்து நம்ம தாண்ட முடியுது. ஆனாலும் பத்து நம்பருக்கு ஒரு முறை கொஞ்சம் ஸ்லோ, அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் விஷயம் ஸ்லோவாகி மனசில் எண்ற மாதிரி ஆகிடும். ஆனால் மனசில் என்ன வேணான்ற விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணிங்களான்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது ப்ராக்டிஸ் ஆகிடும். ஆனால் அதுக்கு ரொம்ப பவர் இருக்குது. இந்த நீங்கள் ஆடி திருவிழா, உங்கள் வீட்டுக்கு ஆடி திருவிழா, நீங்கள் குலதெய்வ கோயில் போவீங்க, இதெல்லாம் பண்ணால் கூட நீங்கள் ஒரு வண்டியில் போகிறீங்க, ரெண்டு இருபதுக்குள்ளே வேங்கட சுபானந்த சுவாமி இது முடிஞ்சால் நூற்றி எட்டு வரைக்கும், இல்லை ஒரு முந்நூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் ஒன் டூ த்ரீ நீங்கள் கவுண்ட் பண்ணவும் தேவையில்லை, நம்பரும் தேவையில்லையே, டேலி கவுண்டரும் தேவையில்லையே. நீங்கள் நெத்திப்பட்டு நடுவில் தானே ஒன் டூ த்ரீ அந்த நம்பர் ஓட வைக்க போகிறீங்க. அந்த நம்பர் கூடவே ஒன் டூ த்ரீ ஓடிட்டே இருந்தால் கூட முந்நூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த போ சுவாமியே போற்றின்றதை சொல்லிக்கிட்டே அதை மனசுலேயே சொல்லலாம். ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியே போற்றின்றதை மனசுலேயே சொல்லிக்கலாம். அது கவுண்டிங்கெல்லாம் வேணாம், அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். அந்த நம்பரை மட்டும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இத்தனை நாள் நான் சொல்கிறது லெவன் டைம்ஸ் சொல்கிறது பிரபஞ்சத்துக்கு பிரசா பிரபஞ்சத்து பிரபஞ்சத்துக்கு நன்றின்றது நீங்கள் சொல்ல வேண்டியதே லெவன் டைம்ஸ் தான் சொல்லணும் பிரபஞ்சத்துக்கு நன்றின்றதை.
லெவன் டைம்ஸ் அது வந்து லெவன் ஒன் டூ த்ரீ நெத்தி பொட்டுக்கு நடுவில் கடத்திட்டு நீங்கள் அது சொல்கிறதே லெவன் டைம்ஸ் சொல்லணும். ஆனால் இந்த வேங்கட சுபானந்த சுவாமிக்கு இப்போ நான் சொல்கிறது முந்நூற்றி அறுபத்தொம்போது நான் சொல்கிறது உங்கள் மனசு மட்டும் உங்கள் மனசில் அது எண்ணக்கூடாதுன்றதுக்காக உங்கள் மனசில் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை போற்றியே உங்கள் மனசில் சொல்லிடணும். அந்த நம்பரை நெத்தி பொட்டுக்கு நடுவில் கடத்திடணும். நெத்தி பொட்டுக்கு நடுவில் கடத்தும்போது கரெக்டாக கவுண்டிங் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை போற்றின்றத முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை சொல்லி இருக்கணுமானா இல்லை, உங்கள் அந்த நம்பரை மட்டும் முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை நெத்தி பொட்டு நடுவில் கடத்திடணும். ஆனால் மனசில் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியே போற்றின்னு மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நெத்தி பொட்டு நடுவில் அந்த ஒன் டூ த்ரீ போய்கிட்டே இருக்கணும். அந்த ஒன் டூ த்ரீ முந்நூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும் லைனாக சொல்லி முடிக்கணும். அங்கங்கே விட்டு விட்டு பண்ணக்கூடாது. லைனாக ஒன் டூ த்ரீ நெத்தி பொட்டு நடுவில் முந்நூற்றி அறுபத்தொம்போது போகணும். ஆனால் மனசில் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியே போற்றின்னு சொல்லிவிட்டு மறுபடியும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியே போற்றின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நெத்தி பொட்டு நடுவில் போ நடுவில் போகிற ஒன் டூ த்ரீ ஃபாஸ்ட்டாக கூட போயிடலாம். நீங்கள் நீங்கள் கவுண்ட் பண்ணது மொத்தமே நூறு முறை கூட வந்திருக்கலாம், நூற்றி ஐம்பது கூட வந்திருக்கலாம். அது எத்தனை முறை வந்ததுன்னு நீங்கள் கவுண்டே பண்ண வேணாம். நீங்கள் தொடர்ந்து சொல்லணும். ஏன்னா மனசில் நீங்கள் வேங்கட சுபானந்த சுவாமியை மனசில் சொல்லிடுறதுனால அந்த நம்பரை மனசில் சொல்ல மாட்டீங்க. ஆனால் அந்த நம்பர் பிரபஞ்ச நம்பர் ரொம்ப அற்புதமான நம்பருன்றதுனால அந்த நம்பரை மட்டும் நெத்தி போட்டு நடுவில் கடத்துவீங்க. அந்த நம்பரை மட்டும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஒன் டூ த்ரீன்னு முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை கடத்துவீங்க. இது ஒரு விதமான அற்புதமான ஒரு பிரபஞ்ச சக்தி. அந்த லெவன் லெவன் ஒரு விதமான சக்தின்னா, இப்போ நான் சொல்கிற விஷயம் மட்டும் புரிஞ்சு பண்ணிட்டீங்களா அது நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போவுமே பண்ணுற ஆடி மாத பூஜைங்க அதுங்களுக்கெல்லாம் நடுவில் ஒரு நேரம் எடுத்து பண்ணிடுங்க. ஆனால் நீங்கள் திங்கக்கிழமை சாயந்தரம் நாலு மணிலேருந்தோ அல்லது செவ்வாய்க்கிழமை ரெண்டரை மணிக்கு உள்ளாகவோ ரெண்டு இருபதுக்கு உள்ளாகவோ இந்த வேங்கட சுபானந்த சுவாமி இது பண்ணிடணும். பிள்ளையாருக்கும் நீங்கள் அதை நூற்றி எட்டு முறை பண்ணலாம், நூற்றி பத்து முறை பண்ணலாம். இல்லைனா ஏன்னா அதில் பதினொன்று நூற்றி பத்தில் பதினொன்றுன்ற நம்பர் வருது. அதனால் நூற்றி பத்து முறை நீங்கள் நெத்திப்பட்டுக்கு நடுவில் சொல்லிக்கிட்டே வரலாம். அது வந்து நெத்திப்பட்டுக்கு நடுவிலேயே பிள்ளையார் போற்றின்னு சொல்லிட்டோ, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு அந்த ஒன் டூ த்ரீ கூடவே சொல்லலாம். அதை இது மாதிரி இல்லாமல் அந்த ஒன் டூ த்ரீ கூடவே ஓம் கம் கணபதியே நமகன்னா ஒன்று, ஓம் கம் கணபதியே நமகன்னா ரெண்டு, அப்படியே வந்து நீங்கள் அந்த நெத்திப்பட்டுக்கு நடுவுலேயே சேர்ந்த மாதிரி அதை சொல்லிக்கிட்டே ஒரு நூற்றி நூற்றி பத்து நூற்றி பத்து ஏன்னா அதில் பதினொன்று வருதுன்றதுனால அதில் நூற்றி பத்தும் சொல்லலாம், இல்லை நூற்றி பதினொன்றும் சொல்லலாம். அதனால் ஏன்னா நூற்றி பதினொன்றில் மொத்தத்தையும் கூட்டினா மூணு ஆயிடுது, நூற்றி பத்தில் பதினொன்று மட்டும் இருக்குது. ஆனால் அந்த பதினொன்று கூப்பிட்டாலும் ரெண்டு வரும். அப்படி பார்த்தா நம்ம டெய்லியே லெவன் லெவன் பண்ணுறதெல்லாம் கூட தான் அது கூட்டினா ரெண்டு வரப்போகுது. ரெண்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சந்திரன் மனக்காரகன் அவ்வளோதான். அதனால் அது பிரச்சனை இல்லை. அதனால் நூற்றி பத்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால நூற்றி பத்து முறை அதை சங்கடஹர சதுர்த்தி சொல்லலாம். ஆனால் சங்கடஹர சதுர்த்தி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சாயந்தர நேரத்தில் தான் அந்த சதுர்த்தி. ச எல்லா பிள்ளையார் கோயிலுமே உங்களுக்கு சாயந்தரம் ஏழுலேருந்து எட்டு, ஏழு எட்டு, ஆறரைலேருந்து ஒரு எட்டு வரைக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜைங்க நடக்கும் எல்லா கோயிலுமே. அதுலேயும் இது மகா சங்கடஹர சதுர்த்தி.
முடிஞ்சால் அவருக்கு ஏதாவது ஒரு சுண்டலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு மகா சங்கட சதுர்த்திக்கு இன்னும் சொல்லப்போனால் கொழுக்கட்டையே செஞ்சு வைக்கலாம். இதுக்கு அடுத்து வர்றது தானே பிள்ளையார் சதுர்த்தியாக இருக்கும். எப்போவுமே அந்த மகா சங்கட சதுர்த்திக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணோமானா அவருடைய அருள் அவ்வளோ கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், நிறைய காரிய தடைங்க இருக்குது, நிறைய பிரச்சனைங்க வருதுன்னு. அடுத்து நான் போட போகிற வீடியோங்களில் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை சொல்ல போகிறேன். கலர் இதுவாக வயலட் பாய்சன் ஆளுங்க யார் உங்கள் சுற்றி இருக்கிறதுல, ரெட் பாய்சன் ஆளுங்க யார், ப்ளூ பாய்சன் ஆளுங்க யார், அதை கண்டுபிடிக்கணும். யாரெல்லாம் அப்படின்றத அதை கலர் பாய்சன்ன்றதை வச்சு உங்களை சுற்றி இருக்கிற ஆளுங்களை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கிற விஷயத்துங்களை நான் நீங்கள் நோட் பண்ணிங்களான்னா இதெல்லாம் அப்படியே சாப்டர் சாப்டராக இருக்கும். இந்த கர்மா பேஸில் நான் சொல்கிறது இந்தந்த நட்சத்திரப்படி இந்த கர்மா அதெல்லாம். அப்போ இந்த பிள்ளையாரை நீங்கள் சொல்லும்போது உங்கள் மைண்டில் நான் சொல்கிற மாதிரி கண்டுபிடிச்சி வச்சுருப்பீங்க. இந்த ரெட் கலர் எதிரி நம்ம வீட்டில் இப்படி இருக்காங்க, நம்ம லைஃப்பில் இது இருக்காங்கன்றது உங்கள் மைண்டில் தெரிஞ்சிடும். அப்போ போய் நீங்கள் பிள்ளையாருக்கு நான் சொல்லும்போது இந்த மாதிரி நெ நெத்தி பொட்டு நடுவில் சொல்லுங்கன்னும் போது என்ன ஆகும்னா, பிள்ளையார் அந்த காரியத்தடை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த கடவுள் கேதுனுடைய கடவுள்ன்றதுனால என்ன ஆகும்னா, அந்த யார் கெடுக்கிறாங்கன்றது உங்கள் மைண்டில் தெரியும். இந்த மாதிரி எதிரி உன் இதில் யார் இருக்கிறாங்க, அந்த மாதிரி எதிரில் எதிரி எதிரில் யார் இருக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்கள போய் தடை பண்ணி அவங்கள போய் கண்ட்ரோல் கொண்டு வருவார் அந்த பிள்ளையார். இது ஒரு மாதிரி பிரபஞ்சமாக யூனிவர்ஸாக நம்பரு, கலரு, கர்மகாரிய நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம்னா இப்போ வேங்கட சுபானந்த சுவாமி சித்தர் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறோம் நம்ம. அதனால் வேண்டி நான் நம்ம எப்போவுமே பண்ணுற பூஜை புனஸ்காரங்களை உங்களுக்கு செஞ்சால் தான் திருப்தியாக இருக்குதுன்னா அது ஆடி மாதம் பூஜை பண்ணுங்கள், வீட்டில் வரலட்சுமி நோம்புனா பூஜை பண்ணுங்கள், எப்பவுமே பண்ணுற பூஜை பண்ணுங்கள். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் குறைச்சிக்குங்க. ஓரளவுக்கு ஏழு விளக்கு ஏற்றுனா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வந்து ஒரே விளக்கு ஏற்றுனா போதும். வீட்டில் நிறைய சாமி படங்க வேணாம், ஒரே ஒரு உடையாமல் க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சாமி படங்க இருந்தால் போதும். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் வீட்டுக்கிட்ட இருக்கிற அரச மரத்தடி கீழே பிள்ளையார் மாதிரி கோயிலுங்க எங்கன்னா இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு, ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும். ஆனால் இந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம், அந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னு அதுக்காக வச்சுக்கிட்டே இருப்போம் வீட்டில் நம்ம கேலண்டருங்களையும் அதையும் இதையும். அது மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் வச்சுட்டு வீட்டில் இருக்கிற எல்லா சாமி படங்களும் அதுங்களும் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு நான் சொல்கிற இந்த நம்பர் கான்செப்ட்டு, நெத்தி பொட்டுக்கு நடுவில் வர கான்செப்ட்டு, க கர்ம பேஸு கான்செப்ட்டு, அன்னன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது, நீங்கள் என்ன கர்ம பேஸ் நட்சத்திரம், எந்த சித்தர் இதுக்கு, இப்படி வரணும் என் கூட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓம் கம் கணபதியை நமக பிள்ளையாருக்காக சாயந்தரம் வரைக்கும் கூட நைட் எட்டு கூட சொல்லலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் இரு ரெண்டு இருபதுக்குள்ளே, திங்கக்கிழமை மத்தியானத்துலேருந்தே கூட நீங்கள் வேங்கட சுபானந்த சுவாமியை நான் சொன்ன மாதிரி முந்நூற்றி அறுபத்தொம்போதுன்ற நம்பரை நெத்திப்பட்டுக்கு நடுவில் கடத்திட்டு மனசில் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமின்னு ஸ்லோவாக சொல்லிக்கிட்டே போனால் போதும். இதை நீங்கள் ஏதாவது வண்டியில் போகும்போதோ இல்லை வேறு எதனா ஆடி மாத விழாவுக்காக போகும்போதோ இல்லை வேறு ஏதோ பண்ணும்போது கூட இன் பிட்வீனில் எங்கன்னா கேப் கிடச்சா இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சுடுங்க. இதுக்கு ஒரு ரொம்ப சக்தி இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.